எட்வர்ட் சுனோடன் சொல்றான்ல, ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்வது, அநீதிகளை எதிர்த்து அறைகூவல் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருளுங்கிறான். இப்ப நாங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறாப்படுது, அது சட்டப்படி குற்றமாப்படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்யறான்னு நீங்க பாத்துக்க. சாராயால அதிபர்கள் முதலமைச்சரா இருந்தா அப்புறம் வேற என்ன, சாராய ஊழல் 1000 கோடி நடக்குதா செய்யும். சாராய விற்கிறதே குற்றம், அதுல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா அதானே நடக்கும், வேற என்ன நடக்கும்? படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது, அதை பத்தி கவலைப்படல. நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க, எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க. படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல, குடிக்க மக்கள் வரல, வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, அதை குடிக்க வர்ற எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி இது? நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கையை சிறு சிறுக இழந்துகிட்டு வருது. ஒன்றும் பேச முடியாது. அதை இப்போ நம்ம போய் அதை பேசுனா நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார், விமர்சிக்கிறாரும்பாங்க. இதை நீங்க தான் கவனத்தில் எடுக்கணும். வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும், எதுக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ஊழல் நடந்திருக்கு, அதை ஒத்துக்கிற, என்ன சொல்றது, ஒரு ஒத்துக்கிற குணம் இல்லை, பக்குவம் இல்லை. சரி தப்பு, அதை சரி பண்றோம்னு இல்லை சொல்றாங்க. முதல்ல 1,00,000 கோடின்னாங்க, அப்புறம் அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததோ தெரியல, அப்புறம் 1000 வந்திருக்கு. கடைசியா முடிக்கும் போது 100 கோடியா கூட வரும். இல்லை அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, அதில் ஏதோ சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும். யார் சொன்னா நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லலையேன்னு கூட வரும், செய்தி வரும். அவங்க மேலே இருக்கிற அந்த வெளிப்படையாக தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு. இப்போ தம்பி உறுதிப்பட சொல்றாரு 1000 கோடி நடந்திருக்குன்னு, அப்போ நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்போ 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்குறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும். நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாகவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். அது எப்படி நடத்துகிற எஜமான் யாரு தம்பி? இங்கே தான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன் ஒரு விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருக்கிற ஆள் யாரு? இந்த ஒரு இடத்துல தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்காரு. எதுல? இந்த டாஸ்மார்க்கில் அவர் தான் உற்பத்தியாளர், அவர் தான் விற்பனையாளரும், அவர் தான். நீங்க எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? அழுத்தம் கொடுத்து என்ன, எத்தனை அழுத்தம் கொடுக்கறது? அதெல்லாம் அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. ஒரே இது வெல்லணும், இதையெல்லாம் மூடணும், அவ்வளவுதான். வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு கடுமையாக உழைச்சி ஓடிட்டு இருக்கோம். பேசி பயன் இல்லை. எத்தனை ஆண்டுகளா நான் வந்து போராடுறேன். இப்போ எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட போராடிட்டு தான் இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க. பலன் என்ன?